பொங்கல் தினத்தில் திமுகவுக்கு இறங்கிய இடி, இப்போ தெரியுதா மோடி பவர்? மொத்தமும் முடிந்தது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் சரியாக தொண்ணூறு நாட்களுக்கும் குறைவாகவே உள்ளது. தேர்தலை சந்திக்க தேசிய ஜனநாயக கூட்டணி அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் திமுக கூட்டணியில் சலசலப்பு நிலவி வருகிறது. இதனால் தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அலையானது சென்னையின் பரபரப்பு சாலை முதல் தென் மாவட்டத்தின் கோயில் வீதிகள் வரை வலுவான சக்தியாக உருவெடுத்துள்ளது. பாஜக அதிமுக புதியதாக இணைந்த பாமக கூட்டணி என வலுவானதாக மாறியுள்ளது. தென் மாவட்டங்கள் முதல் கோயம்புத்தூர் தொழிற்சாலைகள் மற்றும் வன்னியர் கோட்டைகளான கிராமப்புற வட தமிழகம் வரை இந்த மாற்றத்திற்கான அலை வீசுவதை கண்முன்னே தெரிகிறது. கடந்த முறை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi கே பழனிசாமி சந்தித்து தொகுதி தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்கியதிலிருந்து அதன் பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் amitsha தமிழகம் வந்தது, பாஜக செயல் தலைவர் நிதின் நபின் தமிழகம் வந்தது, மாநிலம் முழுவதும் மோடி பொங்கல் கொண்டாடப்பட்டது என பாஜக தொண்டர்களை டெல்லி தலைமை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது முதல் தற்போது வரை அடிமட்ட தொண்டர்கள் இணைந்து பணியாற்றுவது என களத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்றனர். சமீபத்தில் புதிய வரவாக வந்த பாமக அன்புமணியின் கட்சி இணைப்பை அடுத்து வட மாவட்டங்களில் உள்ள வன்னியர் வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உறுதியாகியுள்ளது. nda கூட்டணியின் அடுத்த நகர்வாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வருவதால் அந்த மேடையில் nda கூட்டணி முழுமை பெற்று அனைத்து கட்சி தலைவர்களையும் மேடையேற்ற இருப்பதால் புதிய கட்சிகளாக நாம் தமிழர் அல்லது விஜயின் தவெக போன்ற கட்சிகள் இணையலாம் என்ற எதிர்பார்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் கூறுகின்றன. இப்போதே கூட்டணிக்கு தொகுதி ஒதுக்கல் என்ற பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிவை நோக்கி nda வலுப்பெற்று வருகிறது. இதற்கெல்லாம் மாறாக திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த முறையை விட இந்த முறை காங்கிரசுக்கு குறைவான தொகுதி ஒதுக்குவதாக வெளியான தகவலை அடுத்து திமுக எங்களை ஒரு ஓட்டு வங்கியாக மட்டுமே பார்க்கிறது என்று செல்வ பெருந்தகை போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் சாடியுள்ளனர். இதற்கு போட்டியாக திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி தமிழகம் ஒரு ஒற்றை கட்சி ஆட்சி நடக்கும் மாநிலமாகவே இருக்கும் என தெரிவித்தது. இதனால் கூட்டணி கட்சிகள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தியுள்ளது. இப்படி திமுக தடுமாறி வரும் இந்த நிலையில் திமுக மீதான ஊழல் புகார்கள், பி எம் கிசான், மத்திய அரசின் நலத்திட்டங்கள் என nda கூட்டணியின் பிரதான ஆயுதங்களாக திமுகவை வீழ்த்த வியூகங்களை கையில் எடுக்க உள்ளன. பொங்கல் முடிந்தவுடன் முக்கிய கட்சிகள் nda நோக்கி வரலாம் என அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் மூலம் தமிழகத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்தை ஏற்படுத்த தயாராகிவிட்டது என்றே கூறப்படுகிறது.